லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ். எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுக யா மன் ஷரஹ சுதூரனா. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். قال الله تبارك وتعالى في القرآن العظيم: ورفعنا لك ذكرك. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. கண்ணியத்திற்குரிய இந்த விழாவினுடைய தலைவர் ஹசரத் பெருந்தகை அவர்களே, இந்த விழாவினுடைய சீர்மிகு சிறப்பு பேச்சாளர் சிந்தாமணிப்பட்டி என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை சிராஜிதீன் ஹசரத் பெருந்தகை அவர்களே, கண்ணியத்திற்குரிய இந்த மஹல்லாவுடைய ஜமாத்தார்களே, நிர்வாகிகளே, நாளைய சமுதாயத்துடைய வாழ்வு தாழ்வுக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாமிய காணிக்கையான சலாமை சமர்ப்பித்து இந்த அடியோனின் கலாமை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ சலாம் சொல்லி ஆரம்பிச்சோம். நிறைய இடங்கள்ல சலாம் சொன்னா அதற்கு பதில் கேட்டு வாங்க வேண்டி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா சலாம் என்ன செய்யல, ஒரு பேர் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு பத்து பேருடைய பதில் தான் வருகிறது. சலாம் அப்படிங்கிற வார்த்தை அல்லாஹ்வுடைய ஒரு வார்த்தை. அல்லாஹ்வுடைய தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கிறது அல்லவா? அந்த தொண்ணூத்தி ஒன்பது திருமண திருநாமங்களில் ஒரு திருநாமம் அஸ்ஸலாம். எனவே இந்த சலாமை நாம் சாதாரணமாக எடுத்துவிடக்கூடாது. ஏதோ சம்பிரதாயத்துக்கு சலாம் சொல்லுவாங்க, நம்ம பதில் சொல்லிக்கிறதா அப்படிங்கிறது அல்ல.
சலாம் என்பது சம்பிரதாயத்தில் கிடையாது. சலாம் சொல்லுங்கள் என்று ஹதீஸிலும் கிடையாது. அப்சு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாமை பரப்புங்கள் என்றுதான் ஹதீஸிலே வருகிறது. எனவே நெல்லை எப்படி நாம் எடுத்து தூவி விடுவோமோ, பரப்பி விடுவோமோ, அதுபோன்று சலாமை நாம் பரப்புவதுதான் சால சிறந்தது என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு மத்தியிலே நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் ஆரம்பத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லியிருந்தேன். இந்த கலிமாவை சொல்லித்தானே நாம் இஸ்லாம் என்ற கோட்டைக்குள் நுழைந்திருக்கிறோம் இல்லையா? இந்த கலிமாவை சொல்லிதான் இஸ்லாம் என்ற கோட்டைக்குள் நாம் நுழைந்திருக்கிறோம். இந்த கலிமாவிலே லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிறதுல எத்தனை வார்த்தைகள் இருக்கிறது? முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த வார்த்தையில் எத்தனை எழுத்துக்கள் இருக்கிறது? லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிறதுல பனிரெண்டு எழுத்துக்கள் இருக்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதுல பனிரெண்டு எழுத்து இருக்கிறது. அப்ப பனிரெண்டு பனிரெண்டு இருபத்தி நாலு. இருபத்தி நாலு மணி நேரமும் இறை இல்லங்களில் இறைவனையும் இறை தூதரையும் நம்முடைய இதயங்களில் என்ன செய்ய வேண்டும்? சுமந்து கொண்டே இருக்க வேண்டும். இபாதத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்று சொல்கிறார்கள். ஹாஸ்பிட்டல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், இன்னைக்கு எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படி அதை பார்க்கிறோம். ஆனால் இபாதத்தும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்ன செய்ய வேண்டும்? நடக்க வேண்டும், இபாதத்தும் இருக்க வேண்டும் என்பதை சொல்லக்கூடிய வார்த்தை தான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கைக்குரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் நமது ஊர் விருதுநகரிலேயும் ஒவ்வொரு நாளும் சுபஹ் தொழுகைக்கு பின்பு தாகா நபியினுடைய தனிப்பெரும் சிறப்பு என்று பத்து பதினைஞ்சு நிமிடம் நாம் பயான் செய்வோம். விருதுநகருடைய மர்கஸ் பள்ளி எல்லாரும் வந்திருப்பீங்க. தாகா நபியின் தனி பெரும் சிறப்பு என்ற ஒரு தலைப்பில் பதினைஞ்சு நிமிடம் நடத்துவோம். சென்ற வாரம் தான் நாம் மீலாது விழா அங்கே நடத்திவிட்டு அந்த மீலாது விழாவை தொடர்ந்து இப்பொழுதும் ஹசரத் பெருந்தையாவுடைய தலைமையிலே இந்த மஹல்லாவிலே நடக்குது, தொடர்ந்து நடக்கிறது என்பதை பார்க்கின்ற பொழுது, ஆம், மீலாது விழாவை யாரும் என்ன செய்ய முடியாது, யாரும் என்ன செய்ய முடியாது. ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டாவது மீலாது விழா. எத்தனாவது விழா? ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டாவது மீலாது விழாவை யாரும் கொண்டாடி கிடையாது. கியாமத் நாள் வரைக்கும் அந்த எண்ணிக்கை கூடிக்கொண்டே போயிருக்கும் இல்லையா? உலகத்தில் அப்படி யாராவது அப்படி ஒரு தளத்தை அப்படி ஒரு எண்ணிக்கையில கொண்டாடப்படுகிறதா?
இந்த மண் தந்தை பெரியார் மணி என்று சொன்னார்கள். செப்டம்பர் பதினேழு அவர் பிறந்த தினம், பிறந்த நாள் என்று சொல்லப்பட்டது. அவரை பற்றி உண்டான சிறப்புகள் எல்லாம் பேசப்பட்டது இல்லையா? தந்தை பெரியார் மண் ஹசரத் ஜமால் ஹசரத் அவர்கள் எனக்கு முன்னால் ஆரம்பத்தில் பேசினார்கள். மூட நம்பிக்கையை தொடர் தெரிந்த முகம்மது ரசூலுல்லாஹ், மூட நம்பிக்கையை துடைத்து எறிந்த முகமது ரசூலுல்லாஹ் அவர்கள் தோன்றிய காலம் எப்பொழுது? தந்தை பெரியார் தோன்றிய காலம் எப்பொழுது? தந்தை பெரியார் மூட நம்பிக்கையை ஒழித்தார் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லுவார்கள் திராவிட மாடல் என்று சொல்லுவார்கள். நாம் சொல்லுவோம், ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண் குழந்தை பிறந்தால் அவர்களை உயிரோடு புதைக்காதீர்கள், அவர்களை நீங்கள் நல்ல ஆண் குழந்தையை போல வளர்க்க வேண்டும் என்று சொன்ன மார்க்கம் நாம் இப்பொழுது சொல்ல வேண்டும். அது திராவிட மாடல் என்று சொன்னால் இது தீன் வழி மாடல். இது என்ன மாடல்? இது தீன் வழி மாடல். தீன் வழி மாடல் கற்றிருக்கக்கூடிய மாடல் தான் உண்மையான ஒரு மூட நம்பிக்கை ஒழித்த மாதம், மூட நம்பிக்கை ஒழித்த முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்படி பெண் குழந்தை பிறந்தால் உயிரோடு புதைத்து விடுவார்களோ அப்படிப்பட்ட ஒரு மூட நம்பிக்கையில் ஒரு மூர்க்கத்தனமான முறையில் இருந்தார்கள். வைதா புஷ்ரா அஹதுஹும் பில் உன்சா வல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்த வ ஹுவ கதீம். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், பெண் குழந்தை பிறந்து விட்டால் அவர்களுடைய முகங்கள் கருகருத்தாக ஆகிவிடும். பெண் குழந்தை பிறந்து விட்டால் அவருடைய முகம் கருகருத்து ஆகிவிடும் என்று சொல்லி காட்டுகிறான். அதை உயிரோடு விட்டு விடுவதா அல்லது மண்ணிலே புதைத்து விடுவதா என்று எந்த அளவுக்கு மூட நம்பிக்கை இருந்தது என்று சொன்னால், அந்த பிரசவனுடைய டைம் அந்த நேரம் வருகின்ற பொழுது பக்கத்திலே ஒரு குழியை தோண்டி விடுவார்கள். அல்லாஹு அக்பர். பக்கத்திலே ஒரு குழியை தோண்டி விடுவார்கள். அது ஆண் குழந்தையாக இருந்தால் ஆனந்தம் அடைவார்கள், பெண் குழந்தையாக இருந்தால் கேவலமாக நினைப்பார்கள். உடனே என்ன செய்வார்கள்? குழியிலே புதைத்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஐயாமல் ஜாகியுடைய காலத்தில் தான் அறிவொளி திலகமாக அறிவுரை திலகமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றினார்கள் என்று சொன்னால், அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மண் தந்தை பெரியாருடைய மண்ணு தான், இல்லை என்று யாரும் மறுக்கவில்லை. ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை எத்தனை மூட நம்பிக்கை இருந்ததோ அத்தனையும் தன்னுடைய காலின் கீழ் புதைத்து விட்டார். அதை இன்றைக்கு இந்த சமுதாயம் தோண்டி எடுத்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தோண்டி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் என்று வருமோ என்ற ஒரு அச்சம் நமக்கு இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கைக்குரிய ஜமாத்தார்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிரியம் வைப்பது என்பது எப்படி? ஹுப்புன் நபியு அலல் இன்சானி முஃப்தரது வஹுப்பு அஸ்ஹாபிஹி நூரும் பிபுர்தானி. நபியின் மீது பிரியம் வைப்பது ஒவ்வொரு மனிதர்கள் மீது பரவாக்கப்பட்டிருக்கிறது. சத்திய சஹாபாக்கள் மீது அவர்களை பிரிய வைப்பது நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. மௌலித் ஷரீஃபில் ஓதக்கூடிய வரக்கூடிய ஒரு பைத்தினுடைய அடி அல்லவா இது? மௌலித் ஷரீஃப் எவ்வளவு அழகான ஒரு கவிதையை நடையிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். ஓதக்கூடாது என்று சொல்லக்கூடியவர்களெல்லாம் அப்படியே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த காதில் விழுகிறது அவர் மௌலித் ஷரீஃப். மௌலித் ஷரீஃப் இந்த காதில் அவருடைய காதில் விழுகிறது, ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏன் மௌலித் ஷரீஃப் என்று சொல்கிறோம்? குர்ஆன் ஷரீஃபும் சொல்ல வேண்டும், மௌலித் ஷரீஃப் என்று சொல்லலாமா என்று நீங்கள் கேட்கலாம். மௌலித் ஷரீஃபும் சொல்லலாம், குர்ஆன் ஷரீஃபும் சொல்லலாம். ஏன் குர்ஆன் ஷரீஃப் யாருக்கு இறக்கப்பட்டது? யாருக்கு இறக்கப்பட்டது? நமது உயிரிலும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கெல்லாம் இறக்கப்பட்டது அந்த குர்ஆன் ஷரீஃப். அதை தொடர்ந்து மௌலித் ஷரீஃப் என்று சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது? தவறை பார்க்கக்கூடிய அந்த நிலை நமக்கு வரக்கூடாது. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மனிதர்கள் மாத்திரமல்ல முஹப்பத் வைத்தது, மஹப்பத் வைத்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மெம்பர் படி இன்றைக்கு பார்க்கிறோமா இல்லையா? இந்த மெம்பர் படி ஆரம்ப காலத்துல ஈச்ச மரம் இருக்கிறது அல்லவா? அந்த ஈச்ச மரத்தினுடைய அந்த பலகையின் மூலமாக செய்யப்பட்டுதான் இருந்தது. எமது உயிரிலும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் சாய்ந்து கொண்டுதான் பிரசங்கம் செய்வார்கள், பிரசங்கம் செய்வார்கள். ஆனால் நாளடைவில் காலப்போக்கில் அந்த மெம்பர் படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாய்ந்து அதில் உபதேசம் செய்வார்கள் அல்லவா, அது கொஞ்சம் அகற்றப்பட்டு விடுகிறது. இன்றைக்கு என்ன செய்யுது? மெம்பர் படிகள் எப்படியெல்லாம் வருகிறது பார்க்கிறோமா இல்லையா? டிசைன் டிசைனா இருக்கிறது. ஆ? அது போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்துல அந்த மெம்பர் படி கொஞ்சம் அகற்றப்பட்டு வேறொரு மெம்பர் படியை கொண்டு வைக்கப்படுகிறது. அந்த மரக்கட்டை மீது மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாய்ந்து மக்களுக்கு உபதேசம் செய்வார்கள். அந்த மரக்கட்டை அகற்றப்பட்ட போது அந்த மரக்கட்டை மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைத்து அழுதது. தன் மீது சாய்ந்திருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது ஒட்டிக்கொண்டே இருப்பார்கள், நம்மை தொட்டுக்கொண்டே நம் மீது சாய்ந்து கொண்டே அவர்கள் உபதேசம் செய்வார்களே, இன்று நம்மை விட்டு அவர்கள் பிரிந்து விட்டார்களே என்று அந்த பிரியத்தினுடைய இயக்கம் அந்த மரக்கட்டைக்கு இருந்தது என்று சொன்னால், மரக்கட்டையை விட நாம் மோசமாக போய்விட்டோமா? மரக்கட்டையை விட நாம் மோசமாக போய்விட்டோமா? அந்த மரக்கட்டைகளுக்கு நாம் எவ்வளவுதான் சொன்னாலும் மரமண்டைகள் தான். எந்த மரமண்டைகள் தெரியும் உங்களுக்கு? எந்த மரமண்டைகள்? மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மஹப்பத் வைக்க வேண்டும்? மனிதர்கள் மாத்திரமல்ல, மரங்கள் கூட மாணவி மீது மஹப்பத் வைத்திருக்கிறது என்று சொன்னால் ஹதீஸ் ஷரீஃபிலே புகாரி ஷரீஃபிலே விளக்கத்திலே சொல்வார்கள், அது சின்ன குழந்தை தேம்பி தேம்பி அழுததை போன்று அழுதது, அது இறந்து போன போது அது ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டது என்று ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்படிப்பட்ட மஹப்பத்தை மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மரங்களும் செடி கொடிகள் அனைத்தும் பிரியப்பட்டிருக்கிறது, மஹப்பத்து வைத்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய உடலெல்லாம் மெய் சிலிர்க்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உத்தம நபியுடைய இந்த உதய தின விழாவிலே நமக்கும் உண்மையான பிரியம் வைக்கக்கூடிய அந்த உயிரிலும் மேலான கண்மணி காத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்மையான பிரியம் வைக்கக்கூடிய உங்கள் உயிரை விட மேலான என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறேன். அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், நபி உங்கள் உயிரை விட மேலானவர் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லவா நமக்கு அகில உலக ஆசிரியர். அந்த ஆசிரியர் தான் நான் சட்டை எப்படி போட வேண்டும், செருப்பு எப்படி அணிய வேண்டும், தலை எப்படி சீவ வேண்டும் என்று செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டது. இன்னமா புஇஸ்து முஅல்லிமான், நான் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டதெல்லாம் ஆசிரியராகவே அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் ஆசிரியராகவே அனுப்பப்பட்டிருக்கிறேன். ஆம், அந்த ஆசிரியர் தான் நமக்கு செருப்பு எப்படி அணிய வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த செருப்பை முதலில் எந்த காலில் அணிய வேண்டும் என்று சொன்னது எந்த ஆசிரியர்? நம்ம ஸ்கூல்ல சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சார் தான், அந்த ஆசிரியர் தான் செருப்பு முதலில் அணிய வேண்டும், அது வலது காலில் அணிய வேண்டும். சட்டையை முதலில் எப்படி அணிய வேண்டும், முதலில் வலது காலில் அணிய வேண்டும். தலையை எப்படி சீவ வேண்டும், அது முதலில் வலது காலில் இருக்க வேண்டும் என்று அந்த ஆசிரியர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நமக்கு கற்றுத் தந்தார்கள். எனவே அந்த ஆசிரியர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உண்மையான முஹப்பத்தோடு இருக்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நாளை மறுமையில் அவருடைய ஷஃபாஅத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு. பேசுவதற்கு வாய்ப்பளித்த இந்த கண்ணியத்திற்குரிய நிர்வாக பெருமக்கள் ஜமாஅத்தார்களுக்கும் ஹஸரத் பிரதீக் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.